வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னிலிருந்து. இந்த காணொலியில் வருகிற அக்டோபர் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மீன ராசி அன்பர்களுக்கு 2025 அக்டோபர் மாத பலன்கள், பரம்பரை மற்றும் மூதாதையர்களின் திதி தர்ப்பணம், நினைவு நாள் சடங்குகள் சிரமேற்கொண்டு செய்து முடியுங்கள். அது உங்கள் பரம்பரை மூதாதையர் சொத்துக்கள் பரிவர்த்தனை, குடும்ப நபர்களின் விசேஷங்கள் மற்றும் நெடுநாள் தடைப்பட்டு கொண்டிருக்கிற காரியங்களில் உள்ள தடை தாமதங்கள், கிரக தோஷங்கள் விலகி நன்மை பயக்கும். எனவே இதை சிரமேற்கொண்டு செய்து முடித்து மன நிம்மதி பெறுங்கள். மூத்தோர்களுடைய ஆன்மா உங்களுக்கு நல்ல ஆசிகளை வழங்கியும் உங்கள் எண்ணங்களுக்கு காரியங்களுக்கும் துணை நின்று வழி செய்து கொடுக்கும். படிக்கும் மாணவர்கள் பிராமண ஆச்சாரியர்களுக்கு தான தர்மங்கள் செய்ய கிரக தோஷங்கள் விலகி சுபீட்சம் உண்டாகும். ஏழரை சனி காலத்தில் இருப்பதால் சனீஸ்வர பகவான் வழிபாடு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏனைய உதவிகள் செய்து கிரக தோஷங்களை விலக்கி முன்னேற்றம் காணுங்கள். கண் பார்வை குறைபாடுகள், உடல் உபாதைகள், செரிமான குறைபாடு இருப்பினும் தூக்கமின்மை இவற்றையெல்லாம் மருத்துவ ஆலோசகரை கலந்து ஒரு நல்ல முடிவுக்கு வாருங்கள். மறைத்து வைத்திருந்த ரொக்கம் மாத இறுதியில் குடும்ப தேவை மற்றும் அவசிய செலவுக்கு எடுத்து செய்ய நேரிடலாம். குடும்பத்தில் இளையவர்கள், இளைய உறுப்பினர்கள் மற்றும் வேலையாட்கள், பணிபுரியும் இடத்தில் சகாக்கள் அவர்கள் உதவி செய்ய நினைத்த காரியங்களை திறம்பட செய்து முடிப்பீர்கள். உதவி பணியாளர்கள் பக்குவமாக செயல் காரியங்களை எடுத்து கூறியும் அவர்களுக்கு பாராட்டு கௌரவங்கள் கிடைக்கும் வண்ணம் நல்ல பேசி நல்ல புரிதலுடன் வேலைகளை வாங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். வீட்டை விட்டு அல்லது சொந்த ஊரை விட்டு வெளியே தங்குவதன் சிரமம் என்ன என்பதை உணர்ந்தும் பிறர் அனுபவிக்கும் கஷ்ட நஷ்டங்களை உளமாற உணர்ந்து பிறரிடம் பகிர்ந்து வருவீர்கள். படிக்கும் மாணவர்கள் காதல் வயப்படக்கூடும். இருப்பினும் படிப்பின் முக்கியத்துவம் உணர்ந்து செயல்பட வேண்டிய தருணம். குழந்தைகளின் அதிர்ஷ்டம், அவர்கள் சுக சௌகரியங்கள், எண்ண பலிதங்கள் இனி வரும் காலத்தில் ஈடேறக்கூடும். அதற்காக கடவுளுக்கு நன்றி பாராட்டுவீர்கள். மாமன் அத்தை கருத்து வேற்றுமை, அண்டை அயலார் நிறை குறைகள், மனஸ்தாப கோபதாபங்கள் வெளிப்பாடு மற்றும் கடன் லேவாதேவி வழக்கு பிரச்சனைகள், இதனால் உடல் மனம் ஆரோக்கியம் கெடும். சில குறைபாடுகள் ஏற்படலாம்.
காலதாமதத்தை எண்ணி வருந்தக்கூடும். மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம் சம்பந்தமான பிரயாணங்கள், பிரயாண ஒப்பந்தங்கள் இவற்றில் கருத்து வேற்றுமை காரணமாக மனக்கசப்பு, காலதாமதம், அட்டவணையை மாற்றியமைப்பதால் உண்டாகும் எரிச்சல் இவற்றையெல்லாம் சந்திக்க நேரிடலாம். மூத்தோர் மரண கண்ட செய்தி அல்லது துக்க வீட்டிற்கு சென்று கலந்து கொள்ளுதல் போன்ற நிகழ்வுகள் நடைபெறக்கூடும். தந்தை, மூத்தோர், நல்ல வழிகாட்டிகள், ஆசிரியர்கள், அனுபவ நிபுணஸ்தர்கள் இவர்களின் ஒத்துழைப்பு சரியான தருணத்தில் கிடைக்காமல் சில விஷயங்களில் காலதாமதம் ஏற்படுவதை திக்குமுக்காடி போவீர்கள். மேலும் வேலை, அரசு பணி, சேவை, உற்பத்தி தொழில், வியாபாரம் எதில் ஈடுபட்டிருந்தாலும் கூடுதலாக முயன்று அதிர்ஷ்டத்தை மாற்றி அமைக்க வேண்டிய தருணமாக இப்பொழுது காலச்சூழல் அமைந்திருக்கும். பணியில் இடமாற்றம், அலுவலக பணியிடமாற்றம், வியாபார உற்பத்தி இடமாற்றம் இவற்றில் நெடுநாள் கனவுகள் இந்த தருணத்தில் இடமாற்றம் செய்ய வேண்டிய கால நேரமாக இருப்பதால் இதனை உடனடியாக முயன்று முடித்து கொள்ளுங்கள். மூத்தோர் மற்றும் வேற்று மத நண்பர்கள் தலையீடுகளால் உங்களுடைய காரியங்கள் சாதித்துக் கொள்வீர்கள். மூத்த உடன்பிறப்புகள் மற்றும் வியாபாரத்தில் அனுபவஸ்தர்கள், வழிகாட்டிகள் நல்ல லாபங்கள் சாத்தியப்படும் வகையில் அவர்களுடைய கருத்துக்களை செவிசாய்த்து அதன்படி நடப்பதால் உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் தேவைக்கேற்ப பழைய இயந்திரங்களை மாற்றி நவீன காலத்திற்கேற்ப புதிய இயந்திரங்களில் முதலீடு செய்ய வேண்டிய தருணம். செய்யும் தொழில், வியாபாரம் பொறுப்புகளை, குடும்ப வியாபார பொறுப்புகளை வாரிசுகளிடம் ஒப்படைத்து நிம்மதியாக மேற்பார்வை செய்ய வேண்டிய அல்லது வழிநடத்தக்கூடிய தருணம். லாப வரவுகளை வருங்காலத்திற்கேற்ப புதிய முதலீடு திட்டங்களை தீட்டியும் வழிவகுத்தும் பரம்பரை பூர்வீக நிலங்கள் பராமரிப்பு செலவுகள் பரிவர்த்தனைகள் செய்தும் நிம்மதி பெறுவீர்கள். வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டில் வாழும் நண்பர்கள், உறவினர்கள் கூடி மகிழவும், வெளிநாட்டு பயணங்கள், புதிய மலைப்பாங்கான இடங்களுக்கு சென்று வருவதாலும், புண்ணிய தீர்த்த யாத்திரைகளை மேற்கொள்வதாலும் அல்லது வரலாறு சிறப்புமிக்க சுற்றுலா தலங்களுக்கு சென்று பார்வையிடுவதாலும் மன நிம்மதி பெறுவீர்கள். ஏழரை சனியின் தாக்கம் இருப்பதால் சனீஸ்வர பகவான் வழிபாடு, சனீஸ்வரன் பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு சென்று வருவதாலும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மங்கள் செய்வதாலும் கிரக தோஷ பீடைகளை விலகி நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம்.